ஏன் நாம் தமிழர் கட்சி வந்து எல்லா போராட்டத்தையும் வந்து கையில் எடுக்கிறாங்க, மற்ற கட்சியில் இருக்கிறவங்க வந்து அவங்கள தேடி வந்து வரா மாதிரி வைக்கிறாங்க, மக்கள் வந்து அவங்கள தேடி போகிற மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
நீங்கள் நீங்கள் நேரடியாகவே கேளுங்க. விஜய் வந்து பனையூரில் வந்து தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு போறாருன்னு தானே. நீ என்ன கட்சி நடத்துகிற, நீ என்ன தலைவன், நீ ஏன் சொல்லிட்டு போற?
ம் ஆமாம்.
ரசிகர்களுக்கு நான் அங்கே சந்திக்க போறேன்னு எதுக்கு சொல்லிட்டு போற? அப்படியே சொல்லிட்டு போனா கூட உன் பேச்சை எப்படி கேட்காம அங்கே வந்துருவாங்க மக்கள். நான் இந்த மக்கள் பிரச்சனையாக போகிறேன், யாரும் தாவக்கா தொண்டர்கள் யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னால் வந்துருவானா? நீ உன் பேச்சே கேட்காம வரான்னா அவன் என்ன மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா அவனுங்க? தலைவர் வந்து முக்கியமான தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனைகளை கேட்க போறாரு, நம்ம போய் அங்கே அவரை பார்க்க போகக்கூடாது அப்படிங்கிற அறிவு கூட இல்லை. அடிப்படை அறிவு இல்லாதவங்கள தான் தொண்டனா வச்சிருக்கிறியா நீ? என்னன்னா ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து புருஷன் பொண்டாட்டி வந்து புருஷன் பேரை சொல்லாத மாதிரி தளபதியினுடைய பேர் கொண்ட ஒருத்தர். இது என்னடா கட்சி நடத்துறீங்களா இல்லை நாடக சபா மன்னா நாதா சாமிங்கிற மாதிரி பழைய படம் தியாகராஜ பாகவதர் படம் மாதிரி கூத்து நடத்துறீங்களா? விஜய்னா விஜய் பேரை சொல்லிட்டா என்ன ஆயிடும்? விஜயை தானே அதுக்கு கூப்பிடுறது தானே பேர் வச்சிருக்காங்க, விஜய் அவர்களே அப்படின்னு மரியாதையாக கொடுங்க கூப்பிடுங்க. நீங்க இதில் தலைவர்னா தலைவர்னு கூப்பிடுங்க. என்ன அளவு மீறின ஒரு பதிபக்தி மாதிரி ஒரு ஆண்டான் அடிமை மனநிலைக்கு வந்து தொண்டர்களாக இதை விஜய் ரசிக்கிறாரா? வீட்டுக்கு வச்சு அதுக்கு வேற பேட்டி கொடுக்க வேற வைக்கிறது, கூட்டம் கூடிடும். என்ன கூட்டம் கூடிடும்? வெங்காயம் கூடிடும். வரக்கூடாதுன்னா வரக்கூடாது. இப்போ அண்ணன் சீமான் அண்ணன் வந்து பேசுறாருன்னா வந்து சத்தமே இல்லாம எத்தனை லட்சம் பேர் உட்கார்ந்தாலும் அமைதியா உட்கார இல்லையா? இப்படியா இது பண்றாங்க? இல்ல அவர் போற இடத்துல எல்லாம் வாழ்க வழியா கோஷம் போட்டு மரத்துல ஏறிய இது பண்றான், இல்ல மேல இருந்து குதிக்கிறானா, இல்ல இருக்கிற கம்பியெல்லாம் அடிச்சு உடைக்கிறானா? என்ன மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா இல்ல கட்சி தொண்டர்களா? நீங்க நீங்க தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நல்ல வழிகாட்ட போறீங்களா?
மரத்துலேருந்து குதிக்கிறவன் எப்படி வந்து
இது உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப தூரம் அந்நியம் போயிட்டீங்க. ஒன்று ரெண்டு பேர் வாக்கு செலுத்தலான்னு இருந்தா சுத்தமா பத்து கருணாநிதிக்கு சமம் இந்த விஜய்.
திமுக அரசாங்கம் வந்து இரநூத்தி ஏழு அரசு பள்ளிகளை மூடியிருக்காங்க. அதுக்கப்புறம் காலை உணவு திட்டமும் வந்து சரியில்லை. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இருநூற்றி ஏழு அரசு பள்ளிக்கூடங்களை மூடியிருக்காங்கன்னா மாணவர்கள் வருகை இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி அரசு பள்ளிகளை மூடியிருக்காங்க. இந்த கேடு கெட்ட அரசாங்கம், நிர்வாகத்திறன் இல்லாத அரசாங்கம், இந்த துப்பு கெட்ட அரசாங்கம் வந்து மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வரலன்னு பல அரசு பள்ளிக்கூடம் மூடக்கூடாது, எழுதி வச்சுட்டு பதவி விலகணும். ஏன்னா அரசு பள்ளிகளுக்கு மாணவர்களை வர வைக்கிறத விட உனக்கு என்ன ஒரு பள்ளி கல்வித்துறை என்ன வேலை பார்க்குற நீ? ஒரு அமைச்சர் இருக்கிற, இவ்வளவு அதிகாரிகள் இருக்கிறீங்க, இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்களுக்கு மாணவர்கள் வரவே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு நீ என்ன வேலை பார்க்குறப்ப அஞ்சு வருஷமா? அரசு பள்ளிக்கு ஏன் மாணவர்கள் வரல? அரசு பள்ளியில தரம் இல்லையா? அரசு பள்ளியில ஆசிரியர்கள் இல்லையா? ஏன் வரல? அப்ப தனியார் பள்ளிக்கூடங்கள் மூடி இருக்கணும்ல. நீ அரசு பள்ளிகளுக்கு வராதுக்கான காரணம் வெக்கமே இல்லாம கூச்சமே இல்லாம சொல்ற பிறப்பு விகிதம் குறைஞ்சதுனாலதான் அரசு பள்ளிகளுக்கு மாணவர் வரலன்ட்டு. அட மானம் கட்டவனா அப்ப தனியார் பள்ளியும் இருநூத்தி ஏழு தனியார் பள்ளிகளையும் மூடி இருக்கணும்ல. அப்ப ஏன் தனியார் பள்ளிகளை மூடாம அரசு பள்ளிகள் மட்டும் மூடுறாங்க? அங்க அப்ப மாணவர்கள் எப்படி படையெடுத்து போறாங்க? அங்க வந்து எல்கேஜியில் சீட்டு வாங்குறதுக்கு எதுக்கு காலையிலே காத்து கிடக்குறான்?
வெளிநாட்டில் உள்ள மாணவர்களுக்காக காத்து கிடக்குறானா? தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களுக்காக தானே. உனக்கு நிர்வாக திறமை இல்லை. நீ வந்து உன் அமைச்சர், எம்எல்ஏ, உன் பினாமி, உன் வப்பாட்டி எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் வந்து தனியார் பள்ளி நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துட்ட. அதனால அங்கே மாணவர் சேர்க்கை அதிகப்படுத்துறதுக்கு ஊக்கப்படுத்துற. இங்கே கழிவறை கூட கட்டி கொடுக்காம வர்ணம் பள்ளிக்கூடங்களுக்கு அடிக்காம முன்னாள் மாணவர்கள் உதவுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுற. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் பேனா செலவைப்பேன் செலவைக்கிற. நீ செலவைக்கிற இதான் பண்ணுற தவிர வந்து இப்போ கல்விக்கு ஏதாவது கவனம் செலுத்துறியா? நீ அஞ்சு வருஷமா கல்விக்கு உயர்கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை, ஒரு முதலமைச்சர், இவ்வளவு அதிகாரிகள் இருந்து இருநூற்றி பள்ளிக்கூடம் ஏழு பள்ளிக்கூடங்களை மூடிங்க. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? காமராஜர் இதுக்கு தான் கஷ்டப்பட்டாரா? அண்ணாதுரை இதுக்கு தான் கஷ்டப்பட்டாரா? அவர் வந்து ஒன்பதாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து வச்சு தமிழ்நாடு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி திறந்து வச்சுட்டு கல்வியை உயர்த்திட்டு போனாருன்னா நீங்க என்ன ஒரு நிமிடம் கூட உங்களுக்கு வந்து பதவியில் இருக்கிறதுக்கு அருகதையற்ற நபர்கள் நீங்க.
திறந்து வச்சு இதே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் அந்த கல்வியின் தரத்தையும் உயர்த்துவீங்களா?
நூறு விழுக்காடு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா அரசு பள்ளியா தனியார் பள்ளியா, அரசு கல்லூரியா தனியார் கல்லூரியாங்கிற போட்டி நடக்கும். அரசாங்கத்துக்கு கூட போட்டி போட முடியாத அளவு தனியார் பள்ளிகள் வந்து பள்ளிக்கூடங்களை மூடிட்டு போற அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்கும். என் மக்கள் வந்து தனியார் பள்ளிகளை தோ நோக்கியே போக மாட்டாங்க. வெளிநாடுகள் டென்மார்க், தென்கொரியாவுக்கு நிகரான ஒரு கல்வி, அதை விட அதிகமான கல்வி தமிழ்நாட்டு கல்வியை பாருங்க நீ சொல்ற அளவுக்கு இதை உருவாக்கிடும். உங்களை மாதிரி காசு கொடுத்து தமிழ்நாட்டில் அங்கே ஒரு திராவிட மாடல் நீ வெக்கமே இல்லாமல் நாடகம் நடித்து ஆட விட மாட்டோம் ஆட்டக்காரனுங்களை. இந்த எல்லாத்தையும் சகிச்சுக்கோண்டா. நீங்க இந்த பள்ளிக்கூடங்களை மூட்டு போறீங்களாடா பாவிங்களா? இந்த பாவம் உங்களை எங்கடா விடும் திராவிடங்களை? உங்களை சாராய கடை திறக்கிறதுக்கு மட்டும் கூட்டம் எப்படா வருது? அங்கே ஐஏஎஸ் அதிகாரி எல்லாம் உட்கார வச்சு பேசுறீங்களடா. எல்லாரையும் வந்து உட்கார வச்சுட்டு சாராயம் ஐம்பதாயிரம் கோடியிலேருந்து அறுபதாயிரம் கோடிக்கு எப்படி போனேன்னு உட்கார வைக்கிறேன். இந்த பள்ளி கல்வித்துறையில வந்து எத்தனை இது போடுறீங்க? மாணவர்கள் வெளியேறாங்க, தரம் இல்லைன்னு எத்தனை கூட்டங்களை போட்டு ஆய்வு நடத்தி இருக்கிறீங்க? வெக்கமா இல்லை இதை சொல்றது மக்கள்கிட்ட? அவங்களும் வந்து உங்களை நம்பி நீங்க வாழ வைப்பீங்க, நீ வாக்கு செலுத்திட்டு இருக்காங்க தொடர்ச்சியா. கல்வியில கை வைக்காதுங்க. அந்த அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கினல, இப்போ நாலரை லட்சம் கோடியில இருந்து பத்து லட்சம் கோடி, அதை எங்க கொண்டு போட்ட நீ சொல்லு, அதுக்கு பதில் சொல்லு. எங்க கொண்டு போட்ட நீ? பள்ளிக்கூடங்களுக்கும் கல்விக்கும் செலவு பண்ண முடியாம நீ எங்க கொண்டு போட்ட நீ? வெள்ளையரிக்கை தான் நீ அஞ்சு லட்சம் கோடிக்கு என்ன பண்ணன்ட்டு நாடகம் நடிச்சுட்டு இங்க எவனும் எதுவும் கேட்க மாட்டாங்கிற மம்மதையில் ஆடுறீங்களா நீங்க? இதுக்காகவே மக்கள் உங்களை துரத்தி துரத்தி அடிக்க போடா போறாங்க.
இது மக்களுக்கு புரிய மாட்டுது, என்ன காரணம்?
என்னடா விளையாட்டா என்ன? இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்களை மூடுறாங்கிறது ரத்தம் கொதிக்குது.
இந்த மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்றாங்க, எதனாலனா என்ன காரணம்?
மக்களுக்கு தெரியல. அதான் வாடகை வாய்களை வச்சு இந்த வாங்கி தின்ன பொறுக்கி திங்கிற அந்த பொறுக்கி ஊடகங்கள் இருக்கிறானே, அவனை வச்சு இங்க தேனாறு பாலாறு ஓடுதுன்ட்டு பேச வைக்கிறான். சும்மா நான் துணை நடிகர்களை கூட்டு வந்துட்டு நடிக்க வைக்கிறான். இந்த காசு ஐயாயிரம் பத்துக்கு வந்து உடம்ப வைக்கிறது மாதிரி நாக்க வைக்கிறவங்க அந்த எட்டு மணிக்கு ஆனா உட்காந்து தொலைக்காட்சியில உட்காந்து தமிழன் தலையில மிளகா அரைக்கிறானுங்களே. பிச்சை எடுத்து வாழலாம்னா இதை மாதிரி வாயை வித்து வாழக்கூடாதுடா நீங்க. இதுல வேற அரசியல் விமர்சகர் நீ போடுறது, பத்திரிகையாளர் நீ போடுறது, உங்களெல்லாம் சோறு திங்கிறதுக்கு இப்படிதான்டா ஜனநாயகத்தை வித்து தான் சோறு திம்பிங்களாடா? சுதந்திரத்துக்காக எவ்வளவு பேரை போறானா நீங்க வேற தொழில் செய்து போலங்கடா. எட்டு மணி உட்காந்து இந்த டிவியில உட்காந்து பேசி இந்த மாதிரி இப்போ சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, போய் பொழைங்க. வாயை திறந்தா பொய்யா பேசி மக்களை ஏமாத்தி என்னடா இது வந்து ஒரு பொழப்பு? அரசியல்வாதி தான் ஏமாத்துறானா உங்களுக்கு இது என்னடா பொழப்பு? வெள்ளையும் சொல்லையமா வந்து க போட்டுட்டு எட்டு மணில இருந்து ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் பொய்யா பேசுறீங்களாடா. இதுல வேற பத்திரிகையாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ், வரலாற்று ஆய்வாளர், வெங்காயம் வெள்ளைப்பூண்டு, இது வே ம மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து இந்த தொலைக்காட்சி நிலையங்களை தேடி வந்து நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்க போறாங்க. வெளியில எல்லாம் சுத்திராதுங்க. நீ திமுக ஆகுதுன்னா திமுக காரணி வந்து உட்காரு, நாலு பேரையும் திமுக காரணி வச்சு விவாதம் நடத்தல, நாலு பேரும் அதிமுக காரணி உட்காந்து விவாதம் பண்ணி, இல்லை நாலு பேரும் பாஜக காரணி வந்து இதுல வலதுசாரி வாயல் சாரின்னு வேற ரெண்டு பேரும் உட்காந்து ரெண்டு மொக்க பீஸோட வேற கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவன் உளறி தள்ளுவான். இவனுங்க வந்து அதுல வந்து இந்த திராவிடனுங்க வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவானுங்க. தமிழ்நாட்டுக்கு தான்டா. வேற ஏதாவது வேற மாநிலங்களில் கேரளாவில் போயிட்டு முல்லை பெரியாருக்கு எதிராக மலையாள சேனல்ல உட்காந்து ஒரு மலையாளி பேசின்னு எழும்பி போயிட முடியுமாடா? இங்க காவிரிக்கு எதிராக தமிழனுக்கு எதிராக உட்காந்து இங்க உட்காந்து பேசிட்டு போயிடுவான். உட்கார்ந்துருக்க எல்லாமே வந்து ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, இதாகி போயிடும் பொது வழிங்கிறதுனால வந்து அவ்வளவு கோபம் இருக்கு மக்களுக்கு. இது என்னுடைய கோபம் இல்லை, மக்களுடைய கோபம். உங்களை வந்து பொது வழியில பாருங்க எவ்வளவு கழுவி கழுவி ஊத்துறாங்கன்ட்டு.
மக்களுடைய கோபம்.
முத தயவு செய்து இருநூத்தி பதினேழு இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்களையும் மீண்டும் வந்து மாணவர் சேர்க்கைக்கான வழிவகை செய்து நல்ல ஆசிரியர்களை நியமித்து எட்டு லட்சம் பேருக்கு மேலே வந்து நீ டெட் எழுதிட்டு உட்காந்துருக்கு, ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு அவனெல்லாம் வேலைக்கு போட்டு பள்ளிக்கூடங்களை நடத்துறதுக்கான வழியை பாருங்க.
இதே நாம் தமிழர் கட்சியில் பார்த்தீங்கன்னா,
இல்லை மக்களுக்கு தகுந்த பாடத்தை தருவாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா என்ன நடக்கும்ன்றதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு ஆட்சி நடத்த வாக்களிக்கிற பட்சத்தில் ஊழல் இல்லாத நேர்மையான ஆட்சி நடக்கும். இயற்கை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாயத்துக்கு விவசாய உற்பத்தி பெருக்கப்பட்டு மக்களுக்கு நஞ்சில்லாத உணவு கொடுக்கப்படும். தரமான கல்வி, தரமான வேலை, தரமான மருத்துவம், வேலையை கல்விக்கேற்ற ஊதியம் கொடுத்து மக்களை உண்மையான சுயமரியாதையோட யாருக்கிடையும் கையேந்தாத ஒரு நிலைக்கு தமிழர்களை உருவாக்கக்கூடியது தான் நாம் தமிழர்களுடைய இது.
தரமான மருத்துவம்.
நாம் தமிழர் அதிகாரத்தை பெறுறதுக்கு மூலமாக ஈழத்தமிழர்கள் இலங்கையில் நடந்த இனப்படுகொலைக்கு ஒன்றிய அரசாங்கத்தை அழுத்தம் கொடுத்து அதிகாரத்தின் மூலமாக வந்து தனி ஈழம் பொது வாக்கெடுப்பு நடத்தி தனி ஈழம் பெற்று தருவதற்கான முழு முயற்சி நாம் தமிழர் எடுக்கும். முதல்ல வந்து அதிகாரம் மிக வலிமையானது. தமிழ்நாட்டிலேயே சரி செய்ய வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்குது. நம்மளுடைய முதுகெலும்பு பிரச்சனையான முதல் பிரச்சனையான ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு விடிவு காணப்படும்.
சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இந்த தூய்மை பணி தூய்மை பணியாளரோட அஹ், பிரச்சனைகள் பெருசாக பேசிடுச்சு பேசப்பட்டது. அஹ், அவங்களெல்லாம் ஒரு நைட்டில் திடீர்னு அடித்து வண்டியிலலாம் ஏற்றி வெளில அனுப்புனாங்க, அடி உள்ள அர- கைது பண்ணாங்க. அப்புறம் இதுக்கு மூல காரணமே வந்து இந்த அவங்களுடைய வேலை எல்லாமே வந்து ஆந்திராவில் உள்ள ஒரு கம்பெனிக்கு ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இவங்களை எல்லாம் பணி நிரந்தரம் செய்வேன்னு சொல்லி பெரிய வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. எலெக்ஷன் போன தேர்தலில் அதை அவங்க நிறைவேற்றலை. இவங்களை வந்து வேலையை விட்டு வெளில எடுக்கிறேன்னு சொல்லும்போது அவங்க போராட்டத்தில் இறங்க வேண்டியிருந்தது. அவங்களுக்கு இவ்வளோ பெரிய அநீதியெல்லாம் நடந்து ஆஹ், அடித்து நொறுக்கப்பட்டு அவர்கள் இழுத்து செல்லப்பட்டு வேன்லேயோ மற்ற வாகனங்களையும் இழுத்து செல்லப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டு அவங்க மேலே வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டு ரிலீஸ் ஆயிருக்காங்க. ஆனால் மறுநாள் காலையில் ஒரு பெரிய நாடகம் ஒன்று அரங்கேறுது. ஒரு பெரிய கூட்டம் வந்து நாங்கள்லாம் அவங்களுக்கு சார்பாக எங்கள் அப்பாவுக்கு நன்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. இதில் போன கூட்டத்தில் நிறைய பேருக்கு அந்த பதாகை கூட ஒழுங்காக பிடிக்க தெரியல. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கூட தெரியல அவங்களுக்கு. எல்லாத்தையும் கையை வச்சு யாரோ சொல்லி சொல்லி கொடுத்து அவங்கள கூட்டு போகிற மாதிரியே எங்களுக்கு தெரியும். நாடகமே எல்லாருக்கும்
யா யாரோ இல்லை, சென்னை மாநகராட்சியினுடைய மதிப்புக்குரிய வணக்கத்துக்குரிய மேயர் பிரியா பிரியா அவங்க வந்து இரட்டை வேடம், மேயராகவும் இருப்பாங்க, அப்புறம் வந்து இயக்குனராகவும் நாடகத்தினுடைய இயக்குனராகவும் இருப்பாங்க.
மேயர் பிறகு நிழல் வளாகத்தில் இருக்கிற சேகர் பாபுனா ம் இயக்குனராகவும் இருக்கிறாங்க.
இரவெல்லாம் வந்து அடித்து துரத்தி அடைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அதுவும் புத்தம் புதிய சீருடை அணிஞ்சு அதே தொழிலாளர்கள் வந்து முதலமைச்சரை சந்திக்கிறாங்க.
கரெக்ட்.
அதே தொழிலாளர்கள் இல்லை, தூய்மை தலியா தொழிலாளர்கள்ங்கிற பேரில் வந்து காங்கிரசினுடைய மின்சாரத்துறையில் ஒப்பந்த பணியாளராக இருக்கக்கூடிய ஒரு ஜெயக்குமார்னு ஒரு நபர், அதுக்கப்புறம் திமுகவை சார்ந்தவங்க, அவங்களுடைய கூட்டணி கட்சியான விசிகாவை சார்ந்தவங்களே வந்து வழக்கமாக அந்த திராவிடம்னாலே எழுபது ஆண்டு காலமாக வந்து நடிப்பு நாடகம், ஏன்னா அவங்களுடைய பிறப்பு நாடகத்துறை சினிமாத்துறை, அவங்களால வந்து அதில் வந்து நடிப்பிலிருந்து அவங்கள வந்து பிரிக்கவே முடியாது.
வேற போர்வையில் ம் நாடகம்.
சிவாஜி கணேசன் ஐயா வந்து திரைப்படங்களுக்காக செவாலியர் வாங்கினார். அரசியலில் ஒரு செவாலியர் விருது கொடுக்கணும்னா அது கலைஞர் கருணாநிதியினுடைய குடும்பத்துக்கு கொடுக்கலாம்.
இந்த குரூப் கொடுத்துடலாம்.
மொத்தமாக திராவிட அதிமுக திமுக இந்த ரெண்டு பேருக்குமே வந்து நீங்கள் வந்து அரசியலில் வந்து ஒரு நடிப்புக்கு ஒரு செவாலிய விருது இருக்குன்னா அவங்களுக்கு தான் கொடுத்தாகணும். நீங்கள் சொன்னது மாதிரி இந்த மக்களை வந்து இரவோட இரவாக இது பண்ணாங்கல்ல, அது வந்து இது இன்னும் நேற்று நடக்கிற விடயம் கிடையாது. என்னைக்கு வந்து ஐயா எம்சி ராஜா, அப்புறம் வந்து ஆரிய சங்கரன், அப்புறம் வந்து இவர் பரிதி இளம்வழுதி, இவங்கெல்லாம் வந்து திமுகவினுடைய தூண்களாக இருந்து, அதாவது ஒடுக்க சென்னை வந்து முழுக்க முழுக்க வந்து உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய நகரம். அது வந்து கற்பர்கள் கற்பர்களுடைய நகரம்.
ம் ஆதி தமிழ் குடியோட நகரம். ம்
அந்த நகரம் உழைப்பாளிகளுடைய நகரம். ஆங்கிலேயர் காலத்தில் இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாமே வந்து அந்த மண்ணின் மைந்தர்களாக இருந்தாங்க, நில உடைமைதாரர்களாக இருந்தாங்க, அறநிலைத்துறை கோயில்களுடைய தர்மகர்த்தாக்களாக இருந்தாங்க. எப்படி இந்த மக சமூகம் வந்து அந்த மண்ணின் பூர்வீக குடிகளுங்கனால எல்லா நிலையிலும் இருந்தாங்க. நில உடைமைதாரர்களாக இருந்தாங்க, கோயிலினுடைய அறங்காவலர்களாக இருந்தாங்க. இதை வந்து அன்னை சத்தியவாணி முத்து வந்து அவர் கலைஞர் கருணாநிதியின் கூட கூட மாறுபடும் போதே அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. யார் சென்னை மாநகராட்சியினுடைய எண்பது வார்டுகளை வெற்றி பெறது காரணமாக எந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் சென்னையில் இருந்தாங்களோ அவங்க இந்த எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய, மொழி சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இவர் கருணாநிதி ஐயாவுடைய குடும்பத்தினுடைய அரசியலுக்கும் இல்லை அதிமுகவினுடைய குடும்ப அதிமுகவினுடைய அரசியலுக்கும் சிக்கலாக இருப்பாங்க. இவங்க தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறவங்கனால இந்த இரண்டு ஆட்சியுமே அவங்கள வந்து சென்னை மாநகரில் இருந்து துரத்தி கண்ணகி நகர், இந்த பெருங்குடி, கல்லுக்குட்டை இந்த மாதிரி பன்ற இடத்துக்கு வந்து அவங்கள கடத்திட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தவர்கள் வந்து பெரிய வட மாநிலத்தவர்கள், பிற மா மொழியாளர்கள் வந்து பெரிய பெரிய கட்டிடங்களை இது பண்ணிட்டு வ வளமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வெளியேற்றதுக்கு ஆமாம். கல்லுக்குட்டை. ஆமாம். பிற மொழியாளர்கள் யாரு? ஆ
அதனுடைய அந்த வன்மத்தின் தொடர்ச்சி தான் இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து அவ்வளவு தாக்கப்பட்டு வன்முறைக்குள்ளாக்கப்பட்டது. இது எப்போ தொடங்குதுன்னா, வணக்கத்துக்குரிய மேயராக இன்னைய மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார் இல்லையா, இந்த நாடக கம்பெனியினுடைய பிதாமகன், நாடக பிதாமகன் ஸ்டாலினுடைய ஆட்சியில் முதல் முறையாக ஜெர்மனியை தலைமையிடமாக கொண்டு சிங்கப்பூரில் கிளை அலுவலகம் வச்சிருக்கக்கூடிய ஓனக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு தான் சென்னை மாநகராட்சி வந்து முதல் முறையாக அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து பிரைவேடைசேஷன் தனியார் மயமாக கொடுக்குறாங்க.
நகரத்தந்தை இறக்கும்போது கம்பெனி. ம் ம் ஓனிக்ஸ். ஆமாம் ஆமாம். தூய்மை பணிக்கு கொடுத்தது. ஆமாம்.
இன்னைக்கு வந்து இப்போ இவங்க வந்து ராம்கிங்கிற ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்குறது. இது பல எல்லா வெளியே வந்துடுச்சு. இந்த நிறுவனம், இந்த கேடுகெட்ட ராம்கிங்கிற நிறுவனம் நீதிமன்றத்தால் கண்டனத்துக்குள்ளாக்கப்பட்டு ஒரு கோடி ரூபா எப்போ கோயம்பேடு சந்தையை சுத்தப்படுத்துறதுக்கு எழுபது லாரி க கழிவுகளை தினசரி பண்ணணும். இருபது லாரி முப்பது லாரி அள்ளிட்டு எழுபது லாரியில் வந்து மோசடி செய்து பண்ணிட்டாங்க, எழுபது லாரி கணக்கு காட்டாங்க அப்படின்ட்டு ஒரு கோடி ரூபா அப்போவே அபராதம் போட்டு ஒரு பிளாக் லிஸ்ட்ல வைக்க சொன்ன ஒரு கம்பெனி.
ம். இன்னைக்கு
உலக வங்கியே ஒரு ஏமாத்துக்கார பையன். அந்த ஏமாத்துக்கார பையனே இவனை வந்து இவன் வந்து திருடன் திருடுறான், பொய் சொல்றான், இந்த காங்கிரீட் ஆமா காங்கிரீட் கழிவை கூட வச்சு கணக்கு காட்டுறான்னு சொன்ன ஒரு நிறுவனத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு நீ இன்னைக்கு கொடுக்குற அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளர்களை பத்து மண்டலத்தை வந்து அதிமுக இப்போ எடப்பாடி அறிக்கையெல்லாம் பத்து மணிக்கு விட்டு இது பண்ணார் இல்லையா, அதுக்கான க முதல்ல அந்த பத்து மண்டலத்தை வந்து தனியார் மயமாக்குனது இந்த அதிமுக.
இவன் ஏமாத்துக்காரனை ஏமாத்திட்டான் இவன். ஆமாம் ஆமாம். அதிமுக
முதல்ல மு க ஸ்டாலின், நாடக உலகின் தந்தை பிதாமகன், கலைஞருடைய வாரிசு ஸ்டாலின் தான் ஓனக்ஸுங்கிற ஒரு நிறுவனத்தை கொண்டு வராரு. தனியார் மயம் அங்கிருந்து தான் தொடங்குது. பெண்ணியம், சமூக நீதி இந்த ரெண்டையும் பேசுறதுக்கு தகுதியற்ற ஒரு சித்தாந்தம் இருக்குது அப்படின்னா அது திராவிட சித்தாந்தம்.
திராவிட சித்தாந்தம்.
ரெண்டு கட்சிகள் இங்கே இருக்குதுன்னா அது திமுக அதிமுக. ஏன்னா சமூக நீதியை தொலைச்சிட்டான். தூய்மை பணி இல்லை, எங்கே பார்த்தாலும் தனியார் வேலை வாய்ப்பை தனியார் முதலாளிகளை கொண்டு வர்றதுனால அங்கே வந்து சுத்தமாக சமூக நீதிக்கு இடம் இல்லை, ஒதுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை. அந்த இடத்த கொண்டு மொத்தமாக ஹிந்திக்காரனையும் பிற மொழியாளர்களையும் கொண்டு வந்து நிரப்பிட்டான். மத்திய அரசாங்கம், மத்திய அரசு நிறுவனங்களில் வங்கி, க ரயில்வே, இந்த தனியார் என்னென்ன ஒன்றிய அரசு நிறுவனங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து எப்படி கொண்டு நிரப்புறானோ அதே மாதிரி இவன் தனியார் மயமாக்கி கொண்டு மொத்த சமூக நீதியை அழிச்சு ஒழிச்சிட்டான்.
ஆமாம். ஆனால் அதில் வந்து பெரும் <clears throat> திராவிட கட்சிகளை தவிர அவங்களுக்கு துணை போகிற இந்த விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் இவங்களுக்கு பங்கு இருக்கு. அப்படிதானே? இல்லை, பங்கு இருக்கு.
பங்கு ஏன்னா பங்கு வாங்கிட்டதுனால பங்கு இருக்குது. திமுக அதிமுக திமுக கிட்ட இருந்து இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கன்னு சொல்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எது நடக்கக்கூடாதோ அந்த உலகத்துல அது நடந்துச்சு.
ஆமாம்,
பொது உடைமை கட்சிகள் வந்து பெரிய முதலாளித்துவ கட்சியான திமுகவுக்கு அடிமையாகி போச்சு. பாசிசம் எவ்வளவு, பாஜகவினுடைய பாசிசம் எவ்வளவு கொடுமையானதோ அதுக்கு அதை விட மேலானது திமுகவினுடைய பாசிசம், அதிமுகவினுடைய பாசிசம். அவன் தி தாமிரபரணியில திமுக பதிமூணு பேரை மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை கூலி உயர்வு கேட்டு போராடுறவங்களை தள்ளி விட்டு போனான்னா ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடுற அதே இதை வந்து அதிமுக அரசு பண்ணுது.
தள்ளி கொண்டு ம் சுட்டு கொண்டு
அங்கேயும் லாக்அப் டெத்து, இங்கேயும் லாக்அப் டெத்து, எல்லா இடத்தையும் நீக்கமற இந்த எழுபது ஆண்டுகளா தமிழ்நாடை குட்டிச்சோராக்கிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகளும் இந்த திராவிட கட்சிகள். அதை விட்டுட்டு நாடகம், பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அடிபட்டு ரத்த காயங்களோட வெளியே வர முடியாம மருத்துவமனையிலையும் இருக்கிறாங்க. காலையில அந்த வடு ஆடுறதுக்கு முன்னாடி கொண்டு வந்து ஒரு நாடகத்தை பண்றாங்க பாருங்க.
ஒரு பெரிய நாடகத்தை அரங்கேற்றாங்க.
இந்த சேகர் பாபு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, தோல்ல தோல்ல இறங்க நல்ல ரத்தம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம மக்கள் இத்தனை கோடி பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த தோல்குள்ள இறங்காது அவனுக்கு, அதெல்லாம் கிடையாது.
நம்ம வந்து நீ அந்த ஊடகங்கள் பாதி காட்டுச்சு பாதி காட்டல. இந்த சூழ்நிலையிலையும் ஐயா எங்க அப்பா கருணா ஸ்டாலின் தான் காப்பாத்தணும்னு நாடகம் போடுறது ஒரு அந்த அம்மா, அந்த அம்மா காசு கூட்டு வந்து தான் பண்றாங்க.
நாடகம்
அந்த அம்மா வேற கோபம் வருது, மறந்துடும் சொல்ற டைலாக் அந்த மாதிரி இது பண்ணிட்டு ஏன்னா நீங்க நல்லா பாருங்க, இன்னைக்கு முப்பதாயிரம் தொழிலாளர்கள், அண்ணன் சீமான் வந்து தொலைக்காட்சியில சொல்றாரு இல்லையா, நீ முப்பதாயிரம் தூய்மை பணியாளர்களையும் வந்து நிரந்தர பணியாளர்களாக்கி அவங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா ஊதியம் கொடுத்து கொடுத்தாலே ஒரு மாதத்துக்கு எழுபத்தோரு கோடி ரூபாய்.
கொடுத்தா கூட உனக்கு ஆமாம்
அந்த பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாம் ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் நீ வாங்கினா கூட ஆண்டுக்கு ஆயிரத்தி இருநூறு கோடியில வேலை முடிஞ்சிடும். ஆனா நீ ரெண்டு மண்டலத்தை ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா கோடிக்கு கொடுக்குற. அரசாங்கம் ஆயிரத்தி ஒரு எட்டாயிரம் கோடி பட்ஜெட் உள்ள ஒரு சென்னை மாநகராட்சியில இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஒதுக்குனா முப்பதாயிரம் குடும்பங்கள், முப்பதாயிரம் குடும்பங்களுக்கான ஒரு நல்ல ஒரு நிரந்தர இது கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கலாம்.
ம் வாழும், சந்தோஷமாக வாழும்.
நீ ஏற்கனவே இந்த ஆரம்பிச்ச திட்டம் நீ ஏமாத்துறது வந்து இந்த காலையில உணவு போடுவோம் உப்புமா போடுவோங்கிறது கூட ஒரு ஏமாற்றுக்கார திட்டம் கிடையாது. நீ எங்களுக்கான ஊதியத்தை கொடுத்துரு, நாங்க நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
நானே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
நீ ரெண்டாயிரத்தி எழுநூறுவா ராம்கிக்கும் கொடுத்துருவா, திரும்பவும் என் வரி பணத்துலேருந்து காலை உணவு போடுவோங்கிற.
சாப்பாடு போடுறேன்.
ஏற்கனவே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இருக்கிறது தான். அவங்களுக்கு வேலை இப்போ வேலையிலேருந்து இறக்கும்போது இருபது லட்ச ரூபா இருக்குது, அதை பத்து லட்ச ரூபா நீ அது ஒரு நாடகம்.
ம்
மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் ஏற்கனவே இருக்கிறது. நீ எட்டாயிரம் கோடி ரூபா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்த நிதியை திருப்பி அனுப்பிடுற செலவு பண்ணாம. ஆனால் ரெண்டாயிரம் கோடி ரூபா கல்விக்கு தர மாட்டேன்னு நாடகம் ஆடுறா, மத்திய ஒன்றிய அரசாங்கம் தரல அப்படின்னு.
தரலன்னு சொல்லி நாடகம்.
உனக்கு தந்த எட்டு எட்டாயிரம் கோடி ரூபாய் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செலவு பண்ணலாம்ல.
ஆமாம்,
ஆக மொத்தத்தில் இந்த திமுக அரசாங்கம் நாலரை வருஷம், இது அஞ்சு வருஷத்தை முடிக்க போகுது. சகிக்க முடியாத ஊழல், சகிக்க முடியாத ஒரு கொடுங்கோன்மை, பாசிசம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த திமுக விடியா விளங்கா மாடல் அரசு என்னைக்கு இந்த தமிழ்நாடை விட்டு இந்த திமுக அதிமுகவினுடைய அரசுகள் ஒளிஞ்சு ஒரு மாற்று ஆட்சி வருதோ, அதுவும் தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சிக்கு கையில் அதிகாரம் வரல அப்படின்னா இந்த இயற்கையால கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும், காப்பாற்றவே முடியாது.
காப்பாற்ற நிச்சயமா முடியாது.
அதனால தமிழ்நாட்டு மக்கள் வந்து உங்க கண்ணு முன்னாடி அந்த அம்மா மேயர் பிரியா அந்த பதாகைக்கு பின்னாடி இருந்து சொன்னதெல்லாம் மறந்துட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடிச்சு அந்த படத்தை இது பண்ணுது அப்படின்னா எவ்வளவு பெரிய கொடுங்கோன்மை.
அடுத்த ஐந்து ஆண்டுகள். ம்
பன்னெண்டு மணிக்கு கூலி தொழிலாளர்கள் தாக்கப்படுறாங்க, நீங்க சினிமா தேட்டரில் உட்காந்து கூலி படம் பார்த்துட்டு அதுக்கு ஒரு விமர்சனம் போடுறீங்க.
ஆமாம்,
இதை விட ஒரு கொடூர மனப்பான்மை உள்ள மனிதர்களை உலகத்துல பார்க்க முடியுமா? நீங்க ஸ்டாலின் வந்து மேக்கப் போட்டு விக் வச்சு பவுடர் போட்டு கண்ணாடி போட்டு அழகா வந்து மக்கள்கிட்ட பேசுறாரே தவிர என்னத்துக்கு தெரிஞ்சு ராஜபக்சேவுக்கும் ஸ்டாலினுக்கும் நான் எந்த வித்தியாசமும் பார்க்கல, எந்த வித்தியாசமும் பார்க்கல.
கிளாஸ். ஆமாம், ஸ்டாலின் வித்தியாசம் கிடையாது. அவருக்கு என்ன நடக்குன்னே தெரியாது வெளியில. ஆமாம்,
ஏன்னா தினசரி இங்க ஒரு இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கு.
நடந்துக்கிட்டே இருக்கு.
சாராயத்தை கொடுத்து கொலை போன்ற ஒரு இனப்படுகொலை, ஒரு கொடுங்கோன்மை இந்த மாதிரி.
ஆணவ கொலை தனியாக நடக்கு
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் இந்த மாதிரி பகுதியில கூட இன்னைய சூழ்நிலைக்கு மக்களை இவ்வளவு தூரம் அடிச்சு காயப்படுத்தி எந்த போராட்டத்தையும் பண்ணி பண்றதில்ல. அங்க கூட ஒரு குறைந்தபட்ச ஜனநாயகம் இருக்குது.
வாழ்வாதாரத்துக்காக. ஆமாம்
எப்படி வந்து வட இந்தியாவில் வந்து Modi அரசாங்கம், யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் நடந்துக்குதோ, பாதிக்கப்பட்ட மக்களையே திரும்ப தாக்குறது. ஒரு உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணையே எவ்வளவு சித்திரவதை பண்ணி அதை கொலை பண்ணி அவ வீட்டுக்கு கூட காட்டாம சாம்பலை இது எரிச்சாங்களோ, அதே மாதிரி தான் ஒரு லாக்அப் டெத்தில் அஜித்குமார் இறந்தாலும் அது பணத்தை போட்டு மூடிடுறது, அதுவும் அஞ்சு லட்ச ரூபா போட்டு மூடிடுறது.
எரிச்சிட்டாங்க. ஆமாம்,
ஒரு ஆணவ படுகொலையில் கவின் இறந்தால் அதை பற்றி பேசுறது கிடையாது, கொள்றது கிடையாது, வாயை திறக்கிறது கிடையாது.
வாயை திறக்கிற கிடையாது. அவங்களும் அவங்களும் திறக்க மாட்டா, கூட இருக்கவனும் திறக்க மாட்டான்.
வாக்கு கூட இருக்கிறவனும் இது பண்ண மாட்டான். நான் தான் உங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லக்கூடிய இந்த சினிமா கவர்ச்சி இவனும் யாருமே வாயை திறக்கிறதே கிடையாது இவனுங்க.
பா சொல்கிறோம் சினிமாக்காரனுங்களும்
ஆக மொத்தத்தில் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி வாக்கு வாங்கலாம், எப்படியெல்லாம் திருடலாம், இதுதான் வந்து சிந்தனையாக போயிட்டு இருக்குதே தவிர மிக கொடுமையான விஷயம் ஊடகங்கள். ஊடகங்கள் வந்து ரொம்ப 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 ஒரு எங்கேயுமே நடக்க முடியாத ஒரு நாட்டில் வந்து ஊடகத்துறை இவ்வளவு சீரழிஞ்சு போச்சுன்னா அந்த நாட்டை திருத்தவே முடியாது.
நாட்டோட கெடுதலுக்கு முக்கிய பங்கே வந்து ஊடகத்துறை.
காசை வாங்கிட்டு வாடகை வாய்களாக செயல்படுறாங்க.
வாடகை வாய்களாக
பெண்ணியம் ஒரு ஒரு இதுனா அந்த மாதர் சங்கம், மாதர் சங்கம் நீ சொல்றதுக்கே அதிகரிக்க அருகதையற்ற ஒரு சங்கம் இருக்குது அப்படின்னா அது மாதர் சங்கம். ஏன்னா எவ்வளவோ
அவங்க மாதர் சங்கமா இல்லை திமுகவோட க ஒரு பகுதியான்னு தெரியல. அது அவங்க
இல்லை நிறைய பேர் இப்போ அந்த கம்யூனிஸ்டுகள், விசிகா, அப்புறம் வந்து மீதி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், இவங்க எல்லாமே வந்து திமுகனுடைய ஒரு கிளை மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவங்களுடைய
என்ன சொன்னாலும் அவங்களோட ஆமாம் அது மாதிரி கூட்டணி அணி, ஆமாம் கூட்டணி அணி மாதிரி
நிறைய அணிகள் இருக்குதுல்ல, இளைஞர் அணி, அந்த அணி, இந்த அணி மாதிரி இவங்க வந்து ஒரு அணி, ஒரு தொழிலாளர் அணி. அவன் வந்து போராடுற மக்கள் வந்து ரெண்டாயிரம் பேர் வந்து கம்யூனிஸ்டினுடைய சின்ன அரிவாள் சுத்தியில வச்சு தான் அந்த கொடியை வச்சு தான் இது பண்றாங்க.
போராடுறான்.
நீ வந்து நான் வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் என்ன தெரியாம ஒன்னுலே முதலமைச்சருக்கு எதுவும் தெரியாத குழந்தையா இருக்கணும். அப்போ ஒரு குழந்தை கையில நம்ம வந்து ஒரு பப்பு, ராகுல் காந்தி ஒரு பப்புன்னு சொல்ற மாதிரி தமிழ்நாட்டோட பப்பு ஸ்டாலினா ஏதாவது பாருங்க, அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க.
ம் ஆ கொடுத்துருவாங்க மாதிரி
நீங்க முதலமைச்சரை அசிங்கப்படுத்துறீங்களா இல்ல அவரை வந்து காப்பாற்ற பாக்குறீங்களா?
காப்பாற்ற பார்க்குறீங்களா?
அவருக்கு எதுவும் தெரியாதுங்க, அவரு கவனத்துக்கு எதுவும் போகாதுங்க.
ம் அடிப்படை அறிவே இல்லாதவங்க.
சரியா பன்னெண்டு மணிக்கு கூலி படம் பார்க்க தெரியுமா?
ஆமாம் ம் அதுக்கெல்லாம் போக முடியுது.
போய் ஐபிஎல் பேட்ச் பார்க்க தெரியுமா?
ஆமாம்
அழகா ஒரு மணி நேரம் உட்காந்து மேக்கப் போட்டுட்டு வெளியே வந்து நடிக்க தெரியுமா? உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் ஸ்டாலின், தாயுமானவர் தாயுமானவர் அப்பா, இந்த பட்டங்கள் எல்லாம் வந்து செயலில் காட்டும்போது மக்கள் தானா கொடுப்பாங்க.
கொடுக்குறது இது இவங்களே வச்சுக்கிடுவாங்க பட்டத்தை.
நீங்க எல்லா வேலை வாய்ப்பையும் தனியார் மயமாக்கிட்டே போறீங்க அப்படின்னா இதுக்கு விடிவு என்ன? அப்போ சட்டமன்றத்தையும் தனியார் மயமாக்கிடுங்க. எதுக்கு இதெல்லாம் இது பண்ணிட்டு எம்எல்ஏ எம்பி இவங்களெல்லாம் தனியார் மயமாக்கிடலாம்ல.
ம் கார்பரேஷனே தேவையில்லை நமக்கு.
கார்பரேட் இதே தேவையில்லைல்ல. நீங்க பாருங்க, ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு குடும்ப தலைவி கொடுக்கறதுனால ஒரு கோடி குடும்பங்களுக்கு கொடுக்கும்போது பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு செலவு பண்றோம். இப்போ மூணு வருஷமா கொடுத்தா முப்பத்தாறாயிரம் கோடி. இந்த முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாயிலையும் மக்கள் சார்ந்த, மக்கள் நலன் சார்ந்த எத்தனை தொழிற்சாலைகளை மண் பாதிக்கப்படாத மாதிரி, ம இயற்கை வளம் பாதிக்கப்படாத மாதிரி தொழிற்சாலைகளை உருவாக்கி எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், எத்தனை மருத்துவமனைகளை தரமாக உருவாக்கியிருக்கலாம், எத்தனை கல்விக்கூடங்களை உருவாக்கியிருக்கலாம்.
வேலைகளை கொடுத்துருக்கலாம். ஆமாம்
இதெல்லாம் நீ வந்து பிரித்து பிரித்து ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மாதம் கொடுத்து அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு பயனே இல்லாத மாதிரி ஒரு காசை ஒரு ஒரு பொருளினுடைய மதிப்பை கெடுத்து சிதைச்சு விட்டுற நீ.
கேடுத்து நாலு லட்சம் கோடி கடனாக வந்தது நாலு வருஷத்தில் பத்து லட்சம் கோடி கொடுங்க.
ஆமா, நாலரை லட்சம் கோடி கடன், ஆண்டுக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குற, என்ன பண்ணுற? ஏரியில இருக்கிற ஏரியில பன்னெண்டு அடி பதினஞ்சு அடி ஆழத்துக்கு மண் அள்ளுற நீ.
தோண்டி
ஆனா நாலு ஏரியை கட்டி நாலு ஏரியை புதுசா வெட்டி, இல்ல நூறு ஏரியை புதுசா வெட்டி அதுல இருந்து மண் எடுத்து சாலைக்கோ வளர்ச்சி திட்டங்களுக்கோ பயன்படுத்துற அறிவு, இந்த அறிவு கூட இல்லாம இருந்தா உனக்கு என்ன வெள்ளை சட்டி வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டிட்டு நானும் அறிவாளின்னு இதுக்கு இருக்கிற உன் கூட எதுக்கு இவ்வளவு ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சுட்டு அரசாங்க பணம் எதுக்கு இவ்வளவு கேவலமா இது பண்ணிட்டு இருக்கிறீங்க, நாடகத்தை நடிச்சிட்டு இருக்கிறீங்க?
தூர் வரலாம். நல்ல கேள்வி மாணவர்கள் கேட்கணும்.
எந்த ஒரு இதுவும் உங்களுக்கு தெரியல சுத்தமா.
ஆமாம்
உங்களுக்கு வந்து விஞ்ஞான அரசியல் அறிவு இல்லை, பட்டறிவும் இல்லை, படிப்பறிவும் இல்லை, சும்மா திருடுற அறிவு மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு திருடுற அறிவு, ஏமாத்துற அறிவு, பொய் சொல்கிற அறிவு, இந்த அறிவை மட்டுமே வச்சுட்டு எழுபது வருஷம் ஓட்டினே இருக்கிறீங்க, காலம் ஓட்டிகிட்டே இருக்கிறீங்க.
ஓட்டியாச்சு, இன்னும் ஓட்டிடலான்னு கனவு காங்குறாங்க.
என்ன ஓட்டிட்டு அதை சாராயத்தை ஆறா ஓட விட்றா. இது போதாதுன்ட்டு தமிழ் தேசியம் ஒன்று வளர்ந்துட்டு இருக்குது. சீமான் அண்ணன் வர்றாரு அப்படின்னால பத்தொன்பதுல கமலை இறக்கி விட்டா, கொஞ்சம் காசை செலவு பண்ணால் அது வேலைக்காகாது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டாருன்னு கூடவே திரும்பவும் கமலுடைய தம்பி
ஏவான சாரி விஜயா
விஜயை கூட்டிட்டு வந்து ஆதவ அர்ஜுனா வந்து அவருக்கு வந்து ஆதரவா எந்த அறுநூறு கோடி ரூபா அவன் லாட்ரி இந்தியா ஃபுல்லாக லாட்ரி வித்து தா தாலியா இருக்கிறானா, நீ சாராயம் வித்து தாலியா இருக்கிற, அவன் லாட்ரி வித்து தாலியா இருக்கிறான்.
லாட்டரி வித்து
வல வலது பக்கம் பாண்டிச்சேரி பார் ஓனர் சாராய வியாபாரி, இடது பக்கம் லாட்ரி வியாபாரி, நடுவில் சினிமா வியாபாரி. இந்த மூணு வியாபாரிகளை வந்து இப்போ நாங்கள் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற போறோன்னு இது ஒரு புது நாடகம் வேற நடந்துட்டு இருக்குது. இது நம்ம பிள்ளைங்க, தமிழ்நாட்டு பிள்ளைங்க, படித்த பிள்ளைங்க, இளைஞர்கள் கொஞ்சம் பேர் சினிமா மோகத்தில் வந்து அது இது இப்படி இப்படி அப்படின்னு சொல்றாங்க.
இருக்காங்க
சொல்ற அந்த இதை பயன்படுத்திட்டு, அந்த திரை கவர்ச்சியை பயன்படுத்திட்டு அடுத்த திராவிட நாடகம் இங்கே ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிக்க. ஆனால் மக்கள் இளைஞர்கள் கொஞ்சம் நல்ல ஒரு புதறிவோட வளர்றாங்க, விழிப்போட இருக்காங்கன்னு எனக்கு தோணுது.
இல்லை நம்ம
இன்னும் நாள் இருக்குல்ல, இன்னும் எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு வந்து இன்னொரு ஆறு ஏழு மாதம் இருக்குது. அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விழிப்புணர்வு அடைஞ்சு வந்துருவாங்க, வெளியில் வந்துருவாங்க. இப்போவுமே நிறைய இடங்கள்ல தவெக விட்டு விலகி நாம் தமிழர் கட்சி சில இளைஞர்கள் வந்துட்டு இருக்காங்க.
அது நம்ம களத்துல பார்க்குறோம்.
நடக்கும் கட்டாயமா. ஆமாம்,
மக்கள் திரை கவர்ச்சிக்கெல்லாம் அவ்வளோ தூரம் மயங்கி போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க, வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
போ ஒரு சிலர் போ போவாங்க. அடுத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் உண்மை நிலவரம் முடிஞ்சிடும்.
ஆமாம், ஆஃப் ஆயிரும், அது முடிஞ்சிடும்.
இப்போ இப்போ கமலஹாசனுடைய ராஜ்யசபா காலம் முடிஞ்சதும்
இவரதுக்கு மேலே அவங்க சீட்டுக்கு
இவர் ஒரு ராஜ்யசபாவுக்கு இதை கொடுத்து போயிடுவார், வாங்கிட்டு போயிடுவார். அதுதான் நடக்க போகுது. இப்போ இந்த விவசாயம் தமிழ்நாடு முழுவதும் விவசாயம் இல்லை, பாலின் சந்தை மதிப்பு பத்து லட்சம் கோடி நீ படித்து படித்து சொல்கிறோம். தேவையில்லாத இந்த ஐம்பதாயிரம் கோடி சாராய பொருளாதாரத்தை கட்டி எழுதுறா. நீ உனக்கு அஞ்சு வருஷம் நீ திருடின காசை கூட வச்சுட்டு ஓய்வு விடு, எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போயிருங்க. திமுக அதிமுக இந்த தவெக எல்லாம் போங்க, போய் அஞ்சு வருஷம் இருந்துட்டு வாங்க.
நாட்டை விட்டு போங்க, நீங்கள் நாடே வெளிநாட்டை
தயவு செய்து நாம் தமிழர் கையில் மக்கள் அஞ்சு வருஷமா அந்த அதிகாரத்தை கொடுங்க. ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் கொடுங்க. தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான படித்தவர்களுக்கு படிப்புக்கு தகுந்தவாறு வேலை கொடுத்து ஒரு ஊழலற்ற நிர்வாகத்தை தரோம். நீங்கள் தமிழ்நாடை வந்து இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கையில் நீங்கள் கொடுக்கல, அதிகாரம் வரல அப்படின்னா இன்னும் எண்ணூறு வருஷத்துக்கு தமிழ்நாடு பின்தங்கி போயிடும். வட இந்தியக்காரன் மொத்தமும் வாக்காளன் ஆயிடுவான், இவன் தடுக்க மாட்டான். பாஜக என்ன சொல்லுதோ, பரந்தூர்ல விமான நிலையம் வரணுமா, ஆமாம் சாமி போட்டுங்க சாமி, நீங்கள் தான் என் குலதெய்வமா, எல்லாம் ப பரந்தூர் விமான நிலையமா, இங்கே வேலை வாய்ப்புல தமிழர்களுக்கு இடம் இல்லாமல் என்ன இருக்குதா, எல்லா திட்டங்களுக்கும் ஆமா சாமி.
கமிஷன் தானே அவங்களுக்கு, கமிஷன்.
இங்கே இடி ரைடு இன்னைக்கு வந்ததுன்னா அங்கே Modi, இன்னைக்கு இடி, நாளைக்கு Modi.
Modi நாளைக்கு சொந்தக்காரன் சந்திரபாபு நாயுடு கூட்டிகிட்டு, ஆமாம், சொந்தரா சொந்தக்காரனை கூப்பிட்டு போயிட வேண்டியது, கூட்டு போயிட வேண்டியது.
ஆமாம், அவங்க சொந்தக்கார சந்திரபாபு நாயுடை கூட்டு போயிட்டு சமரசம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. தயவு செய்து திமுகங்கிற நாடக கம்பெனி எவ்வளவு நம்பக்கூடாதோ அதுக்கு நீ கொஞ்சமும் நிகரான குறைவில்லாத நாடக கம்பெனி தான் அதிமுக. இவங்க வந்து மறைமுகமாக நட்புல இருக்கிறாங்க. அவங்க இப்போ வந்து நாங்கள் அதிமுக திமுக பாஜக கூட கூட்டணியே வைக்க மாட்டேன்னு ஒரு வருஷம் வரைக்கும் பேசிட்டு இருந்த எடப்பாடி ஐயாவுக்கு என்ன சூழல் வந்தது, இன்னும் பாஜக கூட்டிட்டு வர்றாரு. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டுல முதல்ல அம்மையார் ஜெயலலிதா பாஜக கூட்டு வந்துட்டு ஒரு அஞ்சு எம்பி சீட் அங்கே வாங்கி கொடுத்தாங்க. அவங்க ஆதரவை திரும்ப பின்வாங்கினதுமே வந்து கருணாநிதி ஓடி போய் ஆதரவு கொடுத்தாரு. அஞ்சு வருஷம் பாஜகனுடைய அரசுல வந்து அமைச்சர்களாக இருந்தாங்க. முரசொலி மாறன் தொடங்கி எல்லாரும் அமைச்சர்களாக இருந்தாங்க. அப்போல்லாம் மீட்காத கட்சித்தீவை மீட்க முடியலை, எதுவுமே பண்ண முடியலை.
தேர் மாடல்.
அடுத்து பத்து வருஷம் காங்கிரசினுடைய அமைச்சரவையில் இருந்தாங்க. இப்போ ப தொடர்ச்சியாக நாற்பது நாற்பது ச பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சுருக்காங்க. இப்போல்லாம் மீட்டு தர முடியாததை திமுகவை எதுவும் முடியாது. அவங்களுடைய சக்தி அதுதான். அவனால் எழும்பி நடக்கவே முடியாது. அவன்கிட்ட போயிட்டு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்டு எடுத்துகிட்டு வருவாங்கன்னு மக்கள் நம்புறது நம்ம தான் முட்டாள்கள். திமுக அதிமுகவால் தமிழ்நாட்டுக்கு எந்த விடியலையும் எந்த நிரந்தர தீர்வையும் தர முடியாது. அவங்க திருட்டி வச்சிருக்க திருடி வச்சிருக்க காசுல பாஜகவுக்கோ இல்லை காங்கிரஸுக்கோ, இன்னைக்கு பாஜக அதிகாரத்தில் இருக்குது, கொடுத்துட்டு பாதியை கொடுத்துட்டு பாதியை வச்சுட்டு பாஜக என்ன சொல்லுதோ அந்த நாசகார திட்டங்களுக்கு கைப்பமிட்டுட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு ரசிகர்களாக தான் இருப்பாங்களே தவிர, ஆரியத்தின் ரசிகர்கள் தான் திராவிடர்கள் இருப்பாங்களே தவிர ஒரு நாளும் தமிழ்நாட்டுக்கு வந்து நல்ல விடியல் வராது. தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுங்க. தேவையில்லாத கவன சிதறல் இல்லாமல் இந்த வாட்டியாவது மக்களுக்காக நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய வாக்குகளை விவசாய சின்னத்தில் தாங்குங்க. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் நம்ம தனித்தே தான் நிற்க போகிறோம்.